இப்படி திட்டுறான்.
ரேகா, ஆட் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிடு.
Okay sir.
ம். ஆ, வா பைரவா.
வரேன்டா நாதாரி. சார், இது ஃபைலு கொஞ்சம்.
இரு, நேற்று நீ ஏதோ பிக்சர் போகணும்னு சொன்னல, இன்னைக்கு உனக்கு ஹாஃப் டே லீவ் தரேன். இந்தா, என்ஜாய் பண்ணு.
இங்க நடக்கிற சீன்லாம் தியேட்டரில் கூட காட்ட மாட்டானே, போன்றானே.
என்ன பைரவா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? இந்தா.
வேண்டாம் சார், நான் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன். சார், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்ன?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் உங்களை பார்க்கணுங்கிறான். ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும் சார்.
சரி, நாளைக்கு வர சொல்லு.
Thanks sir.
கூப்பிட்டீங்களா
உன்னை யாரு மேல செக் பண்ண சொன்னது?
சார்? தினம் தினம் நான் தானே சார் செக் பண்ணுவேன்.
இன்னைக்கு யார் உன்னை செக் பண்ண சொன்னாங்க?
சார், என்ன எனி ப்ராப்ளம்?
நான் கேட்ட இன்கம் டாக்ஸ் ஃபைல் எங்க?
எந்த இன்கம் டேக்ஸ் ஃபைல் சார்?
எந்த இன்கம் டாக்ஸ் ஃபைலா? நீ இங்க வேலை பார்க்க வரியா இல்ல கூத்தடிக்க வரியா? இது ஆபீஸ், உன் வீடு இல்ல.
சார், நீங்க எதுக்கு கோவப்படுறீங்கன்னே தெரியல sir.
What nonsense are you talking? நான் என்ன லூசா இல்லாத ஃபைலை கேட்கறதுக்கு?
சார், நீங்க எந்த ஃபைலும் என்கிட்ட கேட்கல சார்.
Don't talk rubbish. உனக்கெல்லாம் வேலை கொடுத்தது ஏன் தப்பு? உன்னெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும். மரம் மாதிரி நிக்காத. Go to place.